Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லி ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Thursday எடுத்தது. Thursday morning வந்து பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு இது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு வீடு க்ளீன் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடு வந்து டஸ்ட் பண்ணிவிட்டு வீடு மாப் போடணும், எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தூங்கலை, என் கூடவே தான் இருக்கா. பட் டஸ்ட் பண்ணும்போது தூங்கிட்டு இருந்தா. ஸோ அவளை வச்சுக்கிட்டே சைட் பை சைடு மேனேஜ் பண்ணிக்கிட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கார்த்திகை தீபம் வேற வருது இல்லைங்களா, அதனால இன்னைக்கே வந்து ஒட்டடெல்லாம் தட்டி விட்டுட்டேன். இப்போ வந்து வீடை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு மா போடணும். மா போட்டுட்டு தான் பாத்திரம் விளக்குறது எல்லா வேலையும் முடிக்கணும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு 9 to 10 தான் எனக்கு இந்த மாதிரி வேலைலாம் செய்ய முடியும். 9 o'clock தம்பி ஸ்கூல் போனதுக்கப்புறம் தான் செய்வேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒட்டடை அடிச்சு விட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டி வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பாப்பா வந்து காலையில் ஒரு 8:45 போல் சாப்பிட்டா. சரி இப்போ பனானா கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவளுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்ருக்கேன். அப்படியே இப்படி தான் டைம் போயிட்டுருக்கு. தனியாக வந்து அவளை மேனேஜ் பண்ணிக்கிட்டு வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நான் பண்ணிடலாம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock போல் அவள் தூங்கிடுவா. தூங்கினதுக்கப்புறம் கூட நம்ம இந்த மாதிரி மாப் போடுற வேலையெல்லாம் நான் வச்சுப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவள் தூங்கலை. சரி மாப் போடும்போது மட்டும் தூங்க வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக மாப் போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்சு, டின்னர், பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கிச்சன் இப்படி தான் அலங்கோலமாக இருந்தது. சரி cleaning ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஃபைனல் லுக் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். ஃபைனல் பார்த்தீங்கன்னா இப்படி தான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கிச்சன் இருக்குது. ஸோ மார்னிங்கே லஞ்ச் ஒர்க்கும் முடிஞ்சதுனால எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock எனக்கு முடிஞ்சிரும். க்ளீனிங் எல்லாமே முடிஞ்சிரும். லாஸ்ட் பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு வீடு மாப் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீடு மாப் போட்டு விட்டுட்டா அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் vlog continue பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 4:30 போல் சரி முன்னாடி vlogல உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். பால் ஏடு வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன் வெண்ணெய் எடுக்கிறதுக்காக. சரி, அந்த ஒர்க்கை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெண்ணெய் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்தாக நான் சேர்த்து வச்சுருந்தது. ஸோ இப்போ பால் வெண்ணெய் எடுக்கிறதுக்காக அந்த ஆடையெல்லாம் போட்டுட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அடிக்கிறேன். கொஞ்சம் நான் தண்ணி நிறையா ஊற்றினா தான் வந்து சீக்கிரமாக திரண்டு வரும். அதே மாதிரி வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து மிக்சியை வந்து ரன் பண்ணக்கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா சீக்கிரம் வெண்ணெய் வந்து திரண்டு வந்துடும். இந்த வீடியோவில் வந்து நான் பால் ஏடு எடுக்கிறது, வெண்ணெய் எடுக்கிறது, நெய் காய்ச்சறது எல்லாமே காமிச்சிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் ஊட்டிட்டேன். இதில் பாருங்கள், வெண்ணெய் அழகாக திரண்டு மேலே வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சில் வாட்டர் வச்சுருந்தா ஓகே. பட் இப்போ கிளைமேட் சில்லுன்னு தான் இருக்கிறதுனால நான் நார்மல் வாட்டரே வச்சுருக்கேன். அந்த தண்ணியில் இந்த வெண்ணெயெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் அதில் போட்டு வச்சிட்டிங்கனாலே அதில் இருக்கிற மோரெல்லாம் வெளியே வந்துடும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுத்து போட்டுட்டேன். அதே மாதிரி ரிமைனிங் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிட்டேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 4 பேட்ச் நான் அரைச்சேன், வெண்ணெய் எடுத்தேன். இது வந்து செகண்டு. இதையும் இப்போ அந்த தண்ணியிலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருட்டணும் அப்படின்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ நம்ம திரும்பவும் தண்ணியில் போட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே வந்து வெளியே வந்துடும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வந்து ஒரு 4 பால் கிடச்சிது. ஸோ இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வெண்ணெயை காய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு வந்து நல்லா அடிகனமான பாத்திரம், கொஞ்சம் பெரிய சைஸாக எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து பொங்கி பொங்கி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா 4 பால் கிடச்சிது இல்லைங்களா, இந்த நாலையும் நல்லா தண்ணியில் அப்படியே ஒரு அலசிட்டு அதை எடுத்து அப்படியே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் நான் ஃபுல்லாகவே இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே பண்ணேன். மீடியம் ஃப்ளேமில் அது எல்லாத்தையும் எடுத்து அந்த பாத்திரத்தில் போட்டுட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மெல்ட் ஆகி நல்லா நுரைச்சி நுரைச்சி வரும். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அது பொங்கி வரும். அதனால தான் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துட்டோம் அப்படின்னா அது வெளியே வராமல் இருக்கும். நீங்கள் இதில் அப்படியே நோட்டீஸ் பண்ணாலே தெரியும் அது எப்படி பொங்கி வருதுன்னு சொல்லிட்டு. இந்த நுரையெல்லாம் அடங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes ஆகிடும். அது வரைக்குமே நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன். ஹை ஃப்ளேமில் வச்சிட வேணாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே நுரைச்சி பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நுரையெல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் வந்து நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னா போதும். சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அதில் இருக்க அந்த ஒயிட் கலரில் இருக்கும், அதை வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சியாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலரில் அந்த ரெசிடியூ வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ அப்போ வந்து இன்னும் சிம்மில் நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக காய்ச்சிக்கிட்டே இருந்து அதை அப்பப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சிரும். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் முருங்கைக்கீரை அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை எது வேணால் போட்டுக்கலாம். எனக்கு வந்து முருங்கைக்கீரை கிடைக்கல, ஸோ நான் கருவேப்பிலை போட்டேன். போட்ட உடனே படப்படன்னு பொரிஞ்சு வந்துடும். இப்போ அதை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு, நெய் பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா மணல் மணலாக சூப்பராக கோல்டன் கலரில் அவ்வளோ வாசனை, வீடு ஃபுல்லாக வாசனை அப்படி இருந்துச்சு. நெய் சூப்பராக இருந்தது. நம்ம கடையில் வாங்குற நெய் என்ன தான் பண்ண, எப்படி தான் நீங்கள் நல்ல பிராண்ட் வாங்கினாலும் இவ்வளோ வாசனைலாம் வர்றதே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னருக்கு வந்து Malli pongal செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Malli pongal வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லைங்களா, சரி அதையே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதோட ஃபுல் ரெசிபி வந்து உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் கொடுக்குறேன். இதுக்கு பச்சரிசி ஒரு 3/4 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பை வந்து ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்து பாசிப்பருப்பை வறுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து Malli pongal தான் செஞ்சுருந்தோம். ரொம்ப திகட்டெல்லாம் கிடையாது, நல்லாவே இருந்துச்சு, ஃப்ளேவரும் நல்லா இருந்துச்சு. பட் என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மல்லி இலை வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருந்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஃபைனலாக எப்பவும் போல் நம்ம அதுலேயே இஞ்சிலாம் போட்டு அரைச்சிறதுனால இதில் நம்ம தாளிக்கும் போது இஞ்சிலாம் போட தேவையில்ல. எப்பவும் போல் தாளிச்சிட்டு Malli pongal வந்து ரெடி ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட்டு டின்னர் வந்து இப்படி தான் முடித்தோம். இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் சட்னி. ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு 10 to 15 மினிட்ஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ரூட்ஸை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ரூட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா போய் அந்த ஷார்ட் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு ஜப்பான் ஃப்ரூட்டு. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த ஃப்ரூட்டை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸும் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கிடைச்சாலும் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.